ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று சில முக்கியமான விஷயங்களை உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். இன்று உனக்கு நல்ல நாள் தங்கமே. ஒரு முக்கிய விஷயத்தை உன்னிடம் நான் பேசுவதற்காகவே உன்னை தேடி காலையிலேயே வந்துள்ளேன். என் மீது உனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கின்றது, அது எனக்கு தெரியும். சில சமயங்களில் நம்பிக்கையில் திடமான பற்றுக்கள் இல்லாத பொழுது என்னுடைய வார்த்தைகள் உனக்கு நம்பி பலனை தராது. அதே சமயத்தில் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என்னுடைய நாமத்தை உன் மனதில் நினைத்து என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது நிறைவேறாத காரியம் என்று ஒன்றுமே இருக்க முடியாது. முதலில் என் மீது நம்பிக்கை வை, பின்பு நான் கூறும் வார்த்தைகளை கேள். அப்பொழுது நீ எதை மனசில் நினைக்கின்றாயோ அது நடக்கும். அதை நீயே உணர்வாய். உன்னிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, காசு பணம் இருக்கிறதோ இல்லையோ, உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். என் பிள்ளையான நீ உன்னுடைய நற்குணத்தை பற்றி நிறைய வார்த்தைகள் பேச வேண்டியுள்ளது. உனக்கு என் பரிபூரண ஆசிர்வாதம் எப்பொழுதும் உண்டு. உனக்கு பிரச்சனைகள் என்ன நேர்ந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைக்கின்றேன். யாரோ ஒருவரின் மூலம் உனக்கு நிச்சயமாக உதவி கிடைக்கும். அதன் மூலம் இன்று உன் வெற்றியும் நீ கையில் எடுக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் பல விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதே என்று மன உளைச்சல் அடையாதே. உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. வெற்றி பெற்ற பின் கைகூப்பி ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நீ நன்றி கூற போகின்றாய். இனிமேல் உன்னுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ மகிழ்ச்சியின் உச்சிக்கு செல்வாய். வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு சிறப்பாக அமைந்ததில்லை அப்பா என்று கூறிய நீ, என் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமான பாதையில் இப்பொழுதுதான் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படியே என் வாழ்க்கை போனால் நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று கூறப்போகின்றாய். இன்றிலிருந்தே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. என்னை முழுமையாக நம்பி நீ அனைத்திலும் செயல்பட ஆரம்பித்து விட்டாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று வீச போகும் நேரம் இது. உன் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில நிகழ்வுகள் நடப்பதை நீயே உணர்வாய். ராஜ வாழ்க்கை வரும் நேரம் இது. அதை நான் உன் கையில் தரும் நேரமும் இதுதான்.
உன்னுடைய விருப்பங்கள் அனைத்துமே நடக்கப் போகின்றது. எதுவுமே நிறைவேறவில்லை என்று நீ என்னிடம் கடிந்து கொண்டாய். இப்பொழுது நீ ஆசைப்பட்ட விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது.
இன்றிலிருந்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.